வில்சன், மதன் மற்றும் குணசேகரன் ஆகியோர்கள் ஒரு வட்ட வடிவ ஓடுபாதையில் ஒரு முறை சுற்ற பத்து, பதினைந்து மற்றும் இருபது நிமிடங்களில் சுற்றி முடிப்பார்கள். அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை ஏழு மணிக்கு ஒன்றாக சுற்றத் தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்பொழுது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு சிக்ஸ்த் நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group two எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல மீட் பண்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாவே கொடுக்கிற மதிப்புக்கு நீங்க எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதாங்க. அப்ப நான் என்ன பண்றேன், இந்த பத்து, பதினஞ்சு, இருபது இந்த மூணு நம்பருக்கும் நான் எல்சிஎம் கண்டுபிடிச்சா முடிஞ்சிடுச்சு. எல்சிஎம்னா ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த மூணு நம்பர்ல மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வர மாதிரி இருந்தா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஆனா இதுல பத்து, பதினஞ்சு, இருபது எல்லாமே அஞ்சா வாய்ப்பாடுல வருது. அதனால நான் அஞ்சுன்னு போட்டுக்கிட்டு ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு, நாலஞ்சு இருபது அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்ப நமக்கு கீழே ரெண்டு, மூணு, நாலு அப்படின்ற நம்பர் கிடைக்குது. இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். நான் என்ன பண்றேன், ரெண்டாவது வாய்ப்பாடுல வரும். ஏன்னா ரெண்டும் நாலும் ரெண்டாவது வாய்ப்பாடுல வருது, அதனால ஒரு ஸ்டெப் போட்டுக்கிட்டேன். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, மூணு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடுல வராது, அப்படியே இறக்கிட்டேன். நாலு வந்து ஈ ரெண்டு நாலு அப்படின்னு வரும். புரியுதா? ஜஸ்ட் நீங்க இந்த நம்பரை இந்த நம்பரோட பெருகுனா இங்க வந்துடும். இதான் கான்செப்ட். புரியுதா? ஓகே. அப்போ இப்ப நமக்கு என்ன ஆச்சு, கீழே ஒன்னு மூணு ரெண்டு அப்படின்ற ஒரு மூணு நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த மூணு நம்பர்ல மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடுல வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படி வரலன்னா வெளியே இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும், அவ்வளவுதாங்க. மூணு ரெண்டு ஒண்ணு வந்து எந்த வாய்ப்பாடுலையும் வராது. அப்ப வெளியில என்னென்ன நம்பர் தெரியுது, அந்த நம்பர் ஃபுல்லா பெருகிட்டா அதுதாங்க எல்சிஎம். முடிஞ்சிடுச்சு. சூப்பர். அப்ப இங்க பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறு பைத்து அறுபது. அப்போ இங்க இதுல எப்படி கொடுத்துருக்கான், நிமிஷத்துல கொடுத்துருக்கான். நீங்களே பாருங்க, பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம். அப்போ அறுபது நிமிஷத்துல மூணு பேரை மீட் பண்ணுவாங்க. இப்ப கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூணு பேரை காலையில ஏழு மணிக்கு மீட் பண்றாங்க. மறுபடியும் எப்ப மீட் பண்றாங்கன்னு கேக்குறாங்க. அறுபது நிமிஷம் பொறுத்து மீட் பண்ணுவாங்க. அப்ப அறுபது நிமிஷம்னா ஒரு மணி நேரம் தெரியலையா? அப்போ காலைல ஏழு மணிக்கு மீட் பண்ணாங்கன்னா மறுபடியும் எட்டு மணிக்கு மீட் பண்ணுவாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க.